ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, குக் வித் Comali யோட ஃபஸ்ட்டு ப்ரோமோ அண்ட் செகண்ட் promo, மூணாவது ப்ரோமோ அண்ட் நாலாவது ப்ரோமோ அண்ட் பேரிங் அவங்க வந்துட்டு எல்லா வீடியோ நான் போட்டிருந்தேன், மறக்காமல் பார்த்துருங்க. அண்ட் இந்த வீடியோ வந்துட்டு அஞ்சாவது ப்ரோமோ தான் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம். அந்த ப்ரோமோ எல்லாமே சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா அதை பார்த்துட்டு அந்ததுக்கப்புறம் நீங்கள் இப்போ சூப்பராக இருக்கா நல்லா இல்லையா நல்லா இருக்கான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா ஒவ்வொரு கமெண்ட்டும் சூப்பராக இருக்கணும், நல்லா இருக்கணும், மனசு நோவாமல் இருக்கணும். அதுதான் எனக்கும் பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கணும். அண்ட் வந்துட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்துட்டு ஒரு பேரிங் வந்துட்டு எப்படி நடக்க போகுது, எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அண்ட் நான் பேரிங் யார் யார் இந்த வீக் யார் யார் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணிட்டு வந்துருங்க. அண்ட் என்னன்னா இப்போ வந்துட்டு ஒரு இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எனக்கு என்ன டவுட்னா, நம்மளுக்கு சப்ஸ்கிரைபும் வர மாட்டேங்குது, ஒரு லைக்ஸும் வர மாட்டேங்குது. அதை நினச்சாதான் எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் பண்ணி விட்டு போங்கய்யா ப்ளீஸ்யா. ஒன்று இதுக்கு மேலே என்னால் கெஞ்ச முடியலையா ப்ளீஸ்யா. அண்ட் இந்த ப்ரோமோ 5ல் வந்துட்டு என்ன நடக்குதுன்னா, நம்ம பேரிங் எப்படி நடக்குதுன்னா, உரியடி சேலஞ்ச் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேரிங் நடக்குது. அந்த பேரிங்ல எப்படின்னா, உரியடி சேலஞ்சுனா ஒரு பானை வச்சு கட்டி வச்சிருப்பாங்க, கட்டி வச்சு இழுத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த பானையை உடைக்கணும், அந்த Cooks வந்துட்டு அந்த பானையை உடைக்கணும். அது வந்துட்டு இழுத்து இழுத்து ஆட்டிக்கிட்டு கிடப்பாங்க. அந்த மாதிரி தான் அதில் யார் உடைச்சிருக்காங்களோ அதுக்குள்ள ஒரு கிரியேட்டர் ஃபோட்டோ இருக்கும், ஆக்டரோட ஃபோட்டோ இருக்கும். அந்த ஆக்டருக்கு தகுந்த மாதிரி எங்கிட்ட கோமாளிச்சு நம்ம கெட்டப்பில் இருப்பாங்க ஆல்ரெடி எப்பயும் போல. அண்ட் அதே மாதிரி இருக்கும்போது நான் என்ன நடக்கும்னா, இப்போ வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் விடிவி கணேசனை தான் அந்த ப்ரோமோல ஃபுல் அண்ட் ஃபுல் காமிச்சிருக்காங்க. அவங்க பேரிங் வந்துட்டு எப்படி நடந்திருக்குன்னா, ஆல்ரெடி ஒரு ஒரு கஷ்டமான ஒரு விஷயம்தான். ஏன்னா ஒரு சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை, கஷ்டமானதுலேயே கஷ்டமான விஷயம். ஏன்னா எப்போ எப்படி வந்தாங்களோ அப்படியே தான் இருக்காங்க பேரிங்கில். அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம புகழ் புகழ் புகழ், நம்ம விடிவி கணேசனுக்கு புகழ் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருந்தேன். அந்த புகழ் தான், புகழும் விடிவி கணேசன் பேரிங்காக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அதை மட்டும் நீங்கள் போய் பார்த்துருங்க. அண்ட் நம்ம விடிவி கணேசன் வந்து அந்த பானையை உடைச்சிட்டு புகழ் கெட்டப்பில் விஜய் கெட்டப்பு வரும். விஜய் கெட்டப்பு பிகில் கெட்டப்பில் அவங்க அப்பா கேரக்டரில் வருவாங்க. அண்ட் நம்ம தலைவன் புகழும் சூப்பராக வருவாப்பில், அப்பா கெட்டப்பில் அப்படியே வெறித்தனமாக வருவாப்பில். அது மாதிரியே நம்ம விடிவி கணேசன் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாப்பில் நம்ம விடிவி கணேசன். ஏன்னா இதுக்கு முன்னாடி மணிமேகலை கிட்ட வந்துட்டு நீங்கள் யார் வரணும் அப்படின்னு கேட்கும்போது உங்களுக்கு யார் வரணும் அப்படின்னு கேட்டிருப்பாங்க நம்ம மணிமேகலை. அதுக்கு வந்து நம்ம புகழ் தான், எனக்கு புகழ் வரணும், எனக்கு புகழ் வரணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம புகழ் வரணும் புகழ் வரணும்ட்டு புகழை இழுத்து விட்டாங்க. அவர் என்ன நினைச்சு புகழ்னு சொன்னார் தெரில, இவங்க என்ன நினைச்சு புகழ்னு ஏத்துக்கிட்டாங்கன்னு தெரில. ஆனா புகழ் வரணும் புகழ் வரணும்ட்டு புகழ் வந்துட்டாப்ல. ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா நம்ம எப்படி வந்து மாட்டிருக்காரு பாருங்க நம்ம புகழ், அதனால ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா, நம்ம புகழ் வந்தோம்னா நம்ம டைலாக்லாம் நிறைய ஓடும், அதை நான் வெயிட் பண்ணி தான் சொல்லணும். அண்ட் இந்த இதுல வந்துட்டு நம்ம புகழ் வந்துட்டு சொல்லுவாரு புகழுக்கு. ஆனா புகழ் ஒரு சைட்ல யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு, என்னன்னா ஐயோ எப்பா பாரு இவர் கையிலேயே மாட்டிக்கிட்டு இருக்கனே, எனக்கு தொல்லை பிடிச்ச வேலைப்பா அப்படிங்கிற மாதிரி எப்பா பாரு இவர் கையிலேயே மாட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம டைலாக் சொல்லுவாங்க, புகழ் என் நெஞ்சில் குடியிருக்கும், அவர் வந்துட்டு என் நெஞ்சில் குடியிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி விடி கணேசன் வந்துட்டு அவன் வந்துட்டு என் நெஞ்சில குடியிருப்பான் அப்படிங்கிற மாதிரி நம்ம விடி கணேசன் ஒரு டைலாக் போடுவாப்ல. அதுக்கு பதிலடி நம்ம டைலாக் நம்ம புகழ் தலைவன் என்ன டைலாக் போடுவார்னா, என் நெஞ்சில் அவரு குடியிருப்பாரு, அவர் நெஞ்சில் நான் குடியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் போட்டு செம்ம வைப்பில் டான்ஸ் ஆடிட்டு மூமெண்ட்ல கிடப்பாப்ல. இதுதான் இந்த ப்ரோமோ ஃபைவ்ல நடந்தது. அண்டு இந்த எபிசோடு வந்துட்டு வேற மாதிரி இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா செம்ம ஒரு உரியடியாக இருக்கட்டும், அந்த ஒரு ஜோயாக சொன்ன ரொம்ப ஒஸ்ட்டு அந்த இதெல்லாம் நான் ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அந்த டீட்டெயிலாம் போய் பாருங்கள், பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். அண்ட் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிடுங்க. பாய்.